அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு குறிப்பாக கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு திடீர் கோடீஸ்வர யோகம் நிறைந்த ஒரு மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் அமைவதற்கான சூழல் எந்தெந்த விஷயங்களில் உள்ளது, யதார்த்தமாக நடைமுறை வாழ்க்கையில் இது போன்ற அதிசயங்கள் நிகழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டா என்று ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக அதற்கு பதில் சொல்லக்கூடிய வகையில் தங்களுடைய தசாபக்தியும் தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பையும் ஆராய்ந்து பார்க்கும்போது அதில் பலன் நிச்சயமாக தெள்ள தெளிவாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. பொதுவாக ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் பல கிரகநிலைகள் திடீர் கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வீற்றிருக்கின்றன. குறிப்பாக ராசியின் அதிபதியான சுக்கிரன் இந்த மாதம் முழுவதும் சுகஸ்தானமாகிய 4இல் 1ஆம் தேதியிலிருந்து சஞ்சரிக்க போகிறார். இந்த மாதத்தின் இறுதியில் பஞ்சமஸ்தானத்தில் நுழைகிறாருங்க. ராசியின் அதிபதி அதீத நன்மை கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் இந்த மாதம் முழுவதுமே வலம் வருகிறார். எனவே நல்ல வாய்ப்புகள் பொருளாதார ரீதியான முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் அமையும். அது மட்டுமல்லாது நிச்சயமாக கஷ்டத்தின் பிடியிலிருந்து வெளிவருவதற்கான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்கிறார் என்பதுதாங்க யதார்த்தமான உண்மை. இதுவரை பலர் நல்ல பலன்கள் கிடைக்கும் என்று சொன்னாலும் என்னுடைய வாழ்வில் அது போன்ற நல்ல பலன்களை பெற்றதே இல்லை. எல்லாமே ஒரு கனவாக தான் இருக்கிறது. இது நம்பும்படியாக இல்லை என்று சொல்லக்கூடிய நபர்களுக்கு கூட நிச்சயமாக உங்களுடைய கஷ்டம் பாதிக்கு மேல் நிச்சயமாக குறைவதை விட வளர்ச்சிக்கான பாதையில் நல்ல வாய்ப்புகளை ராசியின் அதிபதியான சுக்கிரன் நிச்சயமாக உருவாக்கி கொடுப்பார் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. வித்யாகாரகரான புதனும் வக்ர நிவர்த்தி பெற்று சுபத்துவ பாதையில் வலம் வர போகிறாருங்க. சூரியன் 3ஆம் இடத்தில் வலுவாக வெற்றிருக்கிறார். பிற்பகுதியில் சுகஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. சூரியனுடைய அமைப்பும் இந்த மாதம் முழுவதுமே ரிஷபராசிக்காரர்களுக்கு சிறப்பான வளர்ச்சியை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையான தடைகள் விலகி சுபிட்சம் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. அது மட்டுமல்லாது ஆதூர்காரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரனும் இந்த மாதம் முழுவதுமே பெரும்பாலும் சாதகமாக தான் வலம் வருகிறார். இதைவிட நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு லாபஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கிறாருங்க. ராகு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் நிலை கொண்டிருப்பதால் திடீர் வாய்ப்புகள் மிக பெரிய அளவில் நிச்சயமாக நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் உண்டு. ஏனென்றால் ராசியின் அதிபதியான சுக்கிரனின் நட்பு கிரகமாகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் இருக்கிறார். மோட்சக்காரகர் பஞ்சமஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் பல்வேறு வகையான ஆன்மீக பயணங்களை மேற்கொள்வதற்கான வாய்ப்பு உண்டு. உலகில் உள்ள பல்வேறு இடங்களை பார்த்து மகிழ்வதற்கான யோகமும் இந்த தருணத்தில் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை தெளிவாக கேது உறுதிப்படுத்துகிறாருங்க. உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய பல்வேறு வகையான கஷ்டங்கள் புழக்கங்கள்ல வெளிவருவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கேது மற்றும் ராகுவின் அமைப்பால் நிச்சயமாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் சனி பகவான் கர்மத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அவர் வக்ரம் பெற்றிருந்தாலும் பெரிய அளவில் சிரமம் இல்லை. நல்ல மாறுதலை நிச்சயம் ரிஷபராசிக்காரர்களுக்கு பெற்று தருகிறாருங்க. எனவே உத்தியோக ரீதியாக பல்வேறு வகையில சந்தித்து வந்த அலைச்சல்கள் நீங்கும். பல்வேறு வகையான மனக்குழப்பம், போராட்டம், பல எதிர்மறையான சிந்தனைகள் போன்றவை மனதில் தோன்றியிருந்தால் அவற்றில் நல்ல மாறுதலும் தெளிவும் பிறக்கக்கூடிய ஒரு தருணமாக அமையும். உத்தியோகம் சார்ந்த பல்வேறு விஷயங்கள்ல இருந்த அதிருப்திகள் மறைவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. புதிய வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல விஷயங்கள்ல நல்ல வெற்றி உங்களை தேடி வரும். தொழில்துறை, வியாபாரத்துறையில் அதிரடியான மாற்றங்களை சிறப்பாக செய்வதற்கான யோகத்தை சனி மற்றும் ராகு போன்ற கிரகநிலைகளும் ராசியின் அதிபதியான சுக்கிரனும் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் மற்ற துறைகளை விட தொழில்துறை, வியாபாரத்துறையில் திடீர் கோடீஸ்வர யோகம் நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் நிச்சயம் ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. புதிய ஆர்டர்களும் ஒப்பந்தங்களும் மனநிறைவை பெறக்கூடிய வகையில் அமையும். ராசியின் அதிபதியான சுக்கிரன் சாதகமாக வலம் வருவதால் கலைத்துறையிலும் திடீரென பல வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்குங்க. ஆடம்பர செலவுகளை தவிர்த்து சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. இருப்பினும் இந்த தருணத்துல ஜென்மத்தில் நிலை கொண்டிருக்கிறாருங்க குரு. மங்களகாரகரான செவ்வாயும் ஜென்மத்தில் குருவுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். இரு கிரகநிலைகளின் அமைப்பும் நிச்சயமாக ஜென்மத்தில் இருப்பதால் சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் குரு மங்கள யோகத்தின் காரணமாக சில நன்மைகள் தேடி வரலாம். ஆனால் அதே வேளையில் குரு மற்றும் செவ்வாயின் அமைப்பு காரணமாக எந்த பணியை மேற்கொண்டாலும் சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் நிச்சயமாக தேவைப்படுகிறது. ஏனென்றால் ஒரு மந்தமான சூழ்நிலையை சந்திப்பதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகின்றன. நவ கிரகநிலைகளில் 7 கிரகநிலைகள் மிகவும் அற்புதமான வளர்ச்சி கொடுக்கக்கூடிய அமைப்பில்தான் ரிஷபராசிக்காரர்களுக்கு வலம் வருகின்றன. இந்த தருணத்தில் மேலும் நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகபெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய கஷ்டம் நீங்கி தங்களுடைய வாழ்வில் திடீர் கோடீஸ்வர யோகம் கிடைப்பதற்கான சூழல் நிச்சயமாக உருவாகும் என்பதில் சந்தேகமே இல்லை.